உம்மத்து தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி என்ன செய்தி? அலா, அறிந்து கொள்ளுங்கள், இன்ன அம்ரல் ஜாஹிலிய்யத்தி மௌதுஉன் தஹத கதமைய. அறியாமை காலத்துல நீங்கள் என்னமெல்லாம் செய்தீர்களோ, நான் என்னை வந்து தீர்க்கதரிசியாக அனுப்புவதற்கு முன்னாடி, உங்களிடத்துல நான் என்னை நபி என்று சொல்லுவதற்கு முன்னாடி, இந்த மக்காவிலேயும் மதினாவிலேயும் நான் வருவதற்கு முன்னாடி மௌட்டீக நடவடிக்கை சொல்லிவிட்டு இருந்தீங்களே, மூட நம்பிக்கைகள் சொல்லிவிட்டு செய்துகிட்டு இருந்தீங்களே, மௌட்டீகம் மூடம் என்பதாக சொல்லி பொம்பளை பிள்ளைங்களை உயிரோடு புதைத்துக் கொண்டிருந்தீர்களே, உங்களுடைய குழந்தைகளை அநியாயமாக கொலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களே, இந்த அறியாமை காலத்தினுடைய எல்லா மூட நம்பிக்கைகளையும், அது எந்த வழியில வந்தாலும் சரி, மூட நம்பிக்கை என்பது அது எந்த வாசல் வழியாக வந்தாலும் சரி, கணவனை இழந்த விதவை பெண் எதிர்த்தாப்புல வந்துட்டா இந்த வழியில வந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளால ஏறி போற உன் கதவு உன் தலையில தட்டிருச்சு, ஐயோ கதவு தலையில தட்டிருச்சுன்னு சொல்லிவிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டு திரும்ப போறிய, இப்படி இருந்தாலும் சரி, தினப்பத்திரிகையில எடுத்து வச்சுக்கொண்டு அதுல வந்து உன்னுடைய சகுனத்தை பாக்குறிய, இந்த முறையாக இருந்தாலும் சரி, அறியாமை காலத்தினுடைய எல்லா மூட நம்பிக்கைகளையும், மூட நம்பிக்கை என்ன நம்பிக்கை? செத்து போனவங்களாம் கேட்டுக்கிட்டு தான் நம்பிக்கிட்டு இருக்கிறீங்களே, மரத்தை கடவுளாக நம்புனீங்களே, கபுர கடவுளாக நம்புனீங்களே, சிலைகளை கடவுளாக நம்புனீர்களே, பொம்பளை பிள்ளைங்களை உயிரோடு புதைச்சீங்களே, பறவை சகனம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்களே, அம்ப விட்டு சகனம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்தீங்க, பறக்கத்தான நேரம் பறக்கத்து இல்லாத நேரம் பார்த்தீங்க, எல்லாம் பார்த்தீங்க, எல்லாம் பார்த்தீங்க, நரகத்துடைய விளிம்புல இருந்தீங்க. நான் தீர்க்கதரிசி என்பதாக உங்களுக்கு மத்தியில பிரகடனப்படுத்தின. பிரகடனப்படுத்தது மட்டுமல்லாம ஏகத்துவம் என்கிற அந்த கொள்கையில உங்களை வார்த்து கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த பூமியில இனிமேல் இணை வைப்பு வந்து விடுமோன்னு சொல்லிவிட்டு நான் பயப்பட மாட்டேன். ஆனால் ஒரே ஒரு காரியத்தை கண்டு சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க. சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்கன்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜசீரத்துல் அரபு, அரபு தீபகற்பத்தில் இருக்கக்கூடிய அரபிகளுக்கு என்ன செய்றாங்க? மெசேஜ் கொடுக்கறாங்க. என்ன மெசேஜ் கொடுக்கறாங்க? இந்த அரபு மண்ணுல இணை வைப்பு இனிமேல் வராது, அதுக்கு கேரண்டி. அரபு தீபகற்பத்துல சிலை வணக்கம் வராது, கபரு வணக்கம் வராது, மரம் வளர்ப்பம் வணக்கம் வராது, ஜோசியம் எதுவும் வராது. ஆனால் இந்த அரபு தீபகற்பத்துல ஒரு ரெண்டு விஷயங்கள் வருவதை கண்டு நான் பயப்படுகிறேன். அந்த ரெண்டு விஷயத்தை, முதல் விஷயம் என்ன? அரபிகளுக்கு மத்தியில பொருளாதாரம் விசாலமாக ஆக்கப்படும். அரபிகளுக்கு மத்தியில பொருளாதாரம் எப்படி இருக்குமா? அல்லாஹ் கொட்டி கொடுப்பான். அந்த பொருளாதாரத்துல உழுந்துருவீங்கடா, அந்த பொருளாதாரத்தை விழுந்து நீங்கள் சின்ன பின்னமாக ஆகுவீர்கள். அதை கண்டு நான் பயப்படுகிறேன். இதே அரபு தீபகற்பத்துக்குள்ளால பெண்கள் விஷயத்தில் நீங்கள் மடிந்து விடுவீர்கள். அதை கண்டு நான் பயப்படுகிறேன் என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்றாங்க சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, அறியாமை காலத்தினுடைய எல்லா மூட நம்பிக்கைகளையும் என்னுடைய காலுக்கு அடியில வைத்து நான் மிதித்து விட்டேன் என்பதாக மதீனாவுல மக்காவுல இருந்து கொண்டு, மதீனாவுல இருந்து ஹஜ்ஜிக்கு வந்து மக்காவுடைய பூமியில நின்று கொண்டு இந்த செய்தியை என்ன செய்றாங்க, சொல்லி கொடுக்கிறாங்க.